அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். யாருக்குன்னா கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் மேச ராசியில் இருந்து மேச லக்னத்திலிருந்து ரிஷப லக்னத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த கடக ராசி லக்னக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு அற்புதமான ஸ்தானம். இந்த இடத்துல இருந்து 3 விதமான பார்வைகளை இந்த குரு பகவான் இந்த லக்னக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு 3 விதமான பார்வைகளை பார்ப்பார். அதனுடைய முதல் பார்வை இந்த லக்னக்காரர்களுக்கு மூன்றாவது வீட்டு மேலே விழுகுது. இரண்டாம் பார்வை ஐந்தாம் வீட்டு மேலே விழுகுது. மூன்றாவது பார்வை ஏழாம் வீட்டு மேலே விழுகுது. ஸோ இந்த குரு பகவான் இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவருடைய முதல் பார்வைங்கிறது மூணாவது வீட்டில் விழுந்திருக்கு. ஸோ இந்த ராசி லக்னக்காரர்களில் தம்பி தங்கைகள், இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அவர்கள் மிக உயர்ந்த நிலையை பெறுவார்கள். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் உங்களுக்கு இருக்கிறாங்க. சேலரியில் இன்க்ரிமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் கிடையாது, உங்களுடைய தம்பி தங்கைகள். என்ன சார் எங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு வேறு இருக்குது. உங்கள் தம்பி தங்கைகளுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அவங்களுக்கு, அவங்க வேறு ராசி லக்னக்காரர்களாக இருப்பாங்களே, அவங்களுக்கு எப்படி என் ராசியின் மூலியமாக கிடைக்கிது அப்படின்னா அப்படியும் கிடைக்கும். அதான் உறவுங்கிறது. ரத்தம் தான் வேறு, ஒரு எல்லாமே ஒரே ரத்தம் தான், புரியுதுங்களா? பேர் தான் வேறு, உடல் உருவம் தான் வேறையாக இருப்பீங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆன்மா தான். செயல்படுற இடம் தான் வேறு வேறு இடமா இருக்கும். ரெண்டு விதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு தம்பி தங்கை இருந்தாங்கன்னா அவங்க ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா, எனக்கு இன்க்ரிமெண்ட் இப்போ எப்போ போடுவாங்க காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்லிடுங்க, இந்த வருஷம் தம்பி உனக்கு அது மாதிரி வேலை எதிர்பார்த்துக்கிட்டு அது மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயத்துக்காக இன்னொரு இடத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது நடக்கும் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் தம்பி தங்கைகள் இருந்தாங்கன்னா, எப்போ நீ ப்ரொமோஷன் உனக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அவர்களுக்கு உயர்வுங்கிறது வேலையிலையும் இருக்குது, அவங்களுடைய சம்பளத்துலேயும் கண்டிப்பாக கிடைக்கும், மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க.
உங்களை பகைக்காத வரை, அதை சொல்லிடுறப்ப, நீங்கள் இருவரும் சண்டை போடாமல் இருக்கும் வரை அவருக்கு உயர்வு தான். உங்களிடம் உங்கள் தம்பி தங்கை சண்டை போடாமல் இருப்பது அவருக்கு மிகப்பெரிய உயர்வை தரும். சரிங்களா? அடுத்து அந்த முதல் பார்வையில் இன்னொன்று என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ராசி லக்னக்காரர்கள் இப்போ நிறைய முயற்சிகளை செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்கல்ல, ஒரு எஃபோர்ட் போடணும்னு நினச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்களா, அதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். ஓகேவா? நிச்சயமாக கைகூடும். கம்யூனிகேஷன் லெவல் வேறு லெவலில் இருக்கும் இந்த காலகட்டத்தில். கம்யூனிகேஷன் சம்மந்தமான ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து தூள் கலப்பும், அற்புதமாக வேலை செய்யும். இயக்கம்ங்கிறது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் இப்போ போய் ஒரு இதுக்கு ப்ராசஸுக்கு ஒரு எஃபோர்ட் போட்டிங்கன்னா அதோட ரிசல்ட்டு தனியாக இருக்கும் இந்த டைமில். அது உங்கள் ஜனன ஜாதகத்தோடு சேர்த்து பார்க்கும்போது நல்ல நல்ல இருந்துச்சுன்னா டாப்பாக இருக்கும். பர்சன்டேஜில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாமே ஒழிய நிச்சயமாக நல்ல நிலையில் இருக்கும். அடுத்து இப்போ இந்த என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அப்போ நல்லா இருக்குமானா? கண்டிப்பாக இருக்குங்க. அதெல்லாம் குரு வந்து நீங்கள் ஜனன ஜாதகம் வேறு, இது வேறு. இது வந்து கோச்சார குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். சரிங்களா? இப்போ இவருடைய அந்த இரண்டாம் பார்வை எங்கே விழுகுது? உங்களுடைய அஞ்சாவது வீட்டில் விழுகுது. ஸோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும்னு சொல்லுது. குலதெய்வ வழிபாடை வழிபடுவதன் மூலமாக குலதெய்வ அருள் கிட்டும். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிட்டு இருப்பீங்கல்ல, அவங்கெல்லாம் குலதெய்வத்தை போய் வணங்குங்க. இப்போ கடகராசி லக்னக்காரர்கள் குழந்தை வரம் உண்டு உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான அமைப்பில் இருக்குது இந்த ராசி லக்னக்காரர்களை. மற்றவங்களுக்கு கூட எப்படின்னு தெரில, இங்கே உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக வேலை செய்யும் குலதெய்வ வழிபாடு. கணவனாக அடுத்து சொல்ல மறந்துட்டேன். மூணாவது பார்வை எங்கே பதிக்கிறாரு? ஏழாவது வீட்டில் பதிக்கிறாரு. ஸோ உங்களுடைய உறவுகளின் நிலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உறவு நிலை என்ன சார்? நண்பர்களுடைய நல்ல நிலை இருக்கும். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவியினுடைய உறவு நிலை ரொம்ப நல்லாயிருக்கும். சொந்த பந்தங்களுடைய உறவு நிலை ரொம்ப நல்லாயிருக்கும். நட்புணர்வுங்கிறது நம்ம எல்லாரும் கூட தானே வச்சுருக்கிறோம். ஸோ அந்த உறவின் நிலை வந்து ரொம்ப நல்ல மேம்பாடாக இருக்கும். இப்போ இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக கணவன் மனைவியும் தங்களுடைய குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வதன் மூலமாக குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய கணவன் மனைவிக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். பெரும்பாலானவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போது சண்டை போடாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒத்து போகணும், மனம் ஒத்து வாழ வேண்டும். ஸோ உறவின் நிலையை பார்த்ததுனால உங்களுக்குள்ள மனம் ஒத்து போகக்கூடிய தன்மையில் நீங்கள் உருவாக்கிக்கணும். இந்த ராசி லக்னக்காரர்கள் மனைவி கோபப்பட்டால் கூட நீங்கள் கோபப்படாமல் அவங்களோட இணக்கமாக இருக்கிறதுக்கு வழி. நீங்கள் இப்போ இணக்கமாக போனீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக் இணக்கமாக வருவாங்க. ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம். ஸோ கோபத்தை விதைத்தால் கோபம் தான் பரிசாக கிடைக்கும். அன்பை விதைங்கள், அன்பை கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஒன்றே ஒன்று தான். இது கிரகங்கள் நமக்கு அப்படி தான் பண்ணுது. இந்த கிரகங்கள் வந்து எதுவுமே வந்து எல்லாமே நல்ல கிரகங்கள்ங்க. யாருமே வந்து இங்கே எந்த கிரகமும் யாரையும் எதுவும் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய உள்வினைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செஞ்ச முன்ஜென்ம பலனால் தான் நம்ம அனுபவிக்கிறோம். நம்மங்கிறது நாம் மட்டும் கிடையாது, நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா எல்லாரும் தான். ஸோ நம் வழி வம்சம் செய்த நற்பலன்களின் கர்ம வினைகளின் பலனை தான் நம்ம அனுபவிக்கிறோம். அப்போது நம்ம முடிந்த வரைக்கும் நற்பலன்களை செஞ்சு பழகணும், நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும். கோபப்படுறதோ ரோசமாக பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரோசம்ங்கிறது வந்து ஒருத்தரை வந்து சட்டையை பிடிச்சி பதிலுக்கு நம்ம பேசி செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்படி கிடையாது. அதனால் நமக்கு எந்த நற்பலனுமே கிடைக்காது. அந்த இடத்துல நீங்கள் வர மோதி பெரிய ஆளுன்னு உங்களை மற்றவங்க முன்னாடி நிறுத்திக்கலாமே ஒழிய, விதைச்சது நீங்கள் கோபத்தையும் பகையும் தான். புரிஞ்சுதுங்களா? ஸோ நம்ம அன்பை விதைக்கணும், நற்பலன் நற்செயல்களை விதைக்கணும். நம்மளை பார்த்து நாலு பேர் உதவி செய்யக்கூடிய, நம்ம செய்யக்கூடிய உதவியை பார்த்து இவரை போல் நாம் வாழணுங்கிற மாதிரி அப்படி பண்ணுறது உங்களுக்கு யோகத்தை தரும். உங்களால் ஒருத்தர் நல்வழிக்கு சென்று அவர் ஒரு உதவி செய்து ஒருத்தர் அந்த உதவியால் ஒருத்தர் பலனடைகிறார்னா அந்த புண்ணியம் உங்களையும் வந்து சேரும். புரியுதுங்களா?
முடிந்தவரை நம்மை சுற்றி இருப்பவன் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். ஏத்த வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான்னொன்னா நம்ம காரை வாங்கிட்டாரு வயித்தெரிச்சல்லாம் படக்கூடாது. அதே இன்னும் இதை விட நல்ல நிலைமைக்கு அவங்க போகணும்னு நீங்கள் நினைக்கணும். அந்த காரை பார்த்து ரசிங்க. நம்மளும் இப்படி ஒரு கார் வாங்கணும் அப்படி அவங்களோட சேர்ந்து நீங்களும் கொண்டாடுங்க. நீங்களே ஒரு கார் வாங்கின மாதிரி அவங்க கூட சேர்ந்து கொண்டாடும் பொழுது அந்த கொண்டாட்டம் உங்களுக்கான நல்வழியை ஏற்படுத்தி தரும். யாரையும் பார்த்து மேலேருந்து அவனுக்கு என்னப்பா திமிரு ஆடுறான் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் அவர்களுடைய நல்வினையின் காரணமாக தான் உச்சத்தை தொடுறாங்க. அதுக்கு பின்னால் மிகப்பெரிய கதையே இருக்கும். நீங்கள் விதைச்சதை தானே நீங்கள் அறுவடை பண்ண முடியும். 4 பேர் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்வினையும் நல்வழியும் உண்டாகும். உயர்வுங்கிறது சும்மா வராது. உறவுகளிடம் சண்டை போடக்கூடாது உறவுகள், சரிங்களா? ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனநிலையை சமநிலையாக வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா கடகராசி மனோகாரகனுடைய இடம். மனநிலையில தான் இவங்க மாட்டிக்குவாங்க. நான் 11ஆம் பாவம் சரி குரு பார்க்குறாரு, 11லேருந்து பார்த்துட்டு நல்லா நடக்கும்னா நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல மனநிலையிலேருந்து உங்கள் தம்பி தங்கைகள் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நான் இப்போ சொல்கிறேனே, உங்கள் தம்பி நல்லா இருக்குன்னு நினைங்க. மற்ற உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா இருக்குன்னு நினைங்க. பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தப்படுறாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நீங்கள் வேண்டுங்க. அவங்க மனசார அவங்க வாழ்த்துங்க. உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்கன்னு சொல்லுங்கள். நண்பர்களுக்கு நல்ல ஒரு நட்பனாக இருங்க. உறவினர்கள் நல்ல நட்போடு இருங்க. மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் அன்பாக இருங்கள். நட்புணர்வை பாராட்டுங்க. இது மூணையும் செய்யுங்க. இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டுங்க. குழந்தைகளுக்கு பாக்கியம் உண்டு, உயர்வு உண்டு, நல்ல நிலை உண்டு. இந்த குருபவன் நல்லது செய்யாமல் எங்கே போக போகிறாரு? உங்ககிட்ட எல்லாமே நல்லதாக இருக்காருன்னா உங்களுக்கு எப்படி அவர் ஆகாத செய்வார் சொல்லுங்க? எல்லா கிரகங்களும் நன்மை செய்வதற்கே. நாம் செய்த உள்வினையின் காரணமாக, கர்ம வினையின் பலனாகத்தான் அதை நாம் வேறு விதமாக அனுபவிக்கிறோம். சரி, இது வரைக்கும் செஞ்சவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க சார், நான் என்ன சார் பண்ணுறதுன்னா, நீங்கள் இப்போ நல்லது பண்ணீங்கன்னா அது மைனஸில் போயிடும்ல. நீங்களும் சேர்ந்து செஞ்சீங்கன்னா ப்ளஸ்ஸு தான். ஸோ மைனஸ் பண்ணுற வழியை தான் பார்க்கணும். சீக்கிரமாக மைனஸ் பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை ஒன்றை பிடிச்சிக்கோங்க கட்டியாக. அந்த தெய்வம் தான் எல்லாமே நினைங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலில் நீங்கள் நற்பலன்களை செஞ்சு பாருங்கள். கட்ட கட்டன்னு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் அனுபவிக்க வேண்டிய சோதனை காலங்களெல்லாம் 2 வருஷத்தில் அனுபவித்து முடித்து 3வது வருஷம் ஃப்ரெஷ்ஷாகி வெளியில் வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கையை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் ஆரம்பிச்சிடும்.
புரியுதுங்களா? 20 வருடம் அனுபவிக்க வேண்டிய அனுபவங்களை, அந்த பலன்களை எல்லாமே 2 வருஷத்தில் அந்த கர்ம வினைகளை தீக்க வச்சிடும். அவ்வளோ ஃபோர்ஸாக வரும். எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து ஒரே நேரத்தில் வந்து நிப்பாட்டிடுவாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாக வரைக்கும் ஒருத்தர் எப்படி சொல்ல, ஸ்லோ பாய்சன் மாதிரி வச்சு உங்களை போட்டு அப்படியோட டக்கு டக். ஆனால் ஒன்று, 2 வருஷத்தில் வந்து என்ன சோதனைகள் மொத்தமாக வந்து நின்னாலும் அதிலிருந்து ஜெயிக்கக்கூடிய தைரியத்தையும் வழியையும் அதே தெய்வங்கள் உங்களுக்கு கை நின்று கை கொடுப்பார்கள். புரியுதுங்களா? இதுதான். அது எந்த உதவி வரும் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய நன்மையும் நல்வழியும் நல் சிந்தனையும் தான் உங்களை அடுத்த லெவலுக்கு உயர்த்தும். கடகராசி லக்னக்காரர்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், மனநிலையை நல்ல மனநிலையை வைங்க. உங்களுக்கு மனசஞ்சலம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதுலேருந்து வெளியே வாங்க. ஃபஸ்ட்டு மனசஞ்சலத்தை விட்டு அகலுங்க, நல்ல மனநிலையை புகுத்துங்க. சரிங்களா? தேவையில்லாத சஞ்சலமான உணர்வுகளை விட்டு வெளியில் வந்துட்டு உறவுகளை மதியுங்கள். கற்பனை உறவுகளை ஏற்படுத்தி எதையாவது கற்பனை கண்டுக்கிட்டு சண்டை போடுறது. பொதுவாகவே இந்த லக்னராசிக்காரர்கள் பெரும்பாலும் தேவையற்ற வார்த்தைகளை வெளியிட்டு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போடுறது, ஃபைட் பண்ணுறது, இது எல்லாமே கிரகத்தினுடைய வேலைகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பண்ணுற நமக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை தூண்டி தான் இதெல்லாம் செயல்படுத்துகிறாங்க. ஸோ நான் எதுக்கு அமைதியாக இருக்க சொல்கிறாங்க? பொறுத்தார் பூமி ஆழ்வார்னா இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பூமி ஆள்றதுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்து கவனிங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது. அப்போ நம்ம எது நம்ம எதை பதிக்கிறோங்கிறதே நீங்கள் கவனிக்கிறதே இல்லை. அதை நீங்கள் கவனிச்சிங்கனாலே அந்த நிதானம் உங்களுக்கு உங்களை சுற்றி என்ன நடக்குங்கிற ஒரு அந்த விஷயத்தை உங்களுக்கு ஓப்பனாக வெளிப்படுத்தி காட்டும். இப்போ ஒன்றும் இல்லைங்க சார், இந்த பக்கம் போகாதீங்க சார், இங்கே இப்போ யாருமே சொல்லலைன்னா நீங்கள் ஒரு குழி வெட்டி வச்சுருக்காங்க, நீங்கள் போய் கீழே தானே விழுவீங்க குழிக்குள்ளே. இப்போ நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கீங்க, கவனமாக போகிறீங்க அப்படின்னா ஒரு நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா அந்த குழி வர்றதுக்கு முன்னாலே உங்களுக்குள்ளே டக்குன்னு உங்கள் தூரத்துலேருந்து கண்காணிக்கும். நீங்கள் எதையோ நினச்சிக்கிட்டு யாரோ சல்லு புல்லுன்னு போனீங்க, நிதானம் இல்லாமல் ஸ்பீடாக பறந்து போனீங்கன்னா பிரேக் அடித்து நீங்கள் பிரேக் அடித்து நிற்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் போய்டும், இப்போ குழிக்குள்ளே தானே விழுவீங்க. அதே ஒரு நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா சுதாரித்து உங்களால் அதில் விழுகாமல் உங்களை காப்பாற்றிக்க முடியும். அப்போது நிதானம்தான் மிக ஆகச்சிறந்த வழி. அது உங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் இந்த நிதானம், அமைதியாக இருந்தீங்கன்னா. ஸோ மனநிலையை சமநிலையாக வைத்துக்கிட்டு கண்டதில்லாமல் பேசாமல் மற்றவர்களை பழி சொல்லாமல் ஒரு நல்ல முறையில் மற்றவர்கள் நல்லா இருக்கும்னு நினச்சி எல்லா சிந்தனைகளையுமே நல்வழி சிந்தனையாக நீங்கள் மாற்றி பார்த்தீங்கன்னா எப்போவுமேங்க நீங்கள் எந்த லக்னக்காரர்களாக இருந்தாலும் ராசிக்காரர்களாக இருந்தாலும் அத்தனை கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை தான் செய்யும்.
நன்மையை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் செய்யவே முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் அதை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு அனைத்தும் நல்லதாக இருக்கும். இது நமக்கு மட்டும் கிடையாது, நமக்கு அப்புறம் வரக்கூடிய நம்ம தலைமுறைகளுக்கு நம்ம விதைச்சி வைக்கக்கூடிய நல்ல விஷயம் அது. நல்லதை செஞ்சுட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா அவங்க உங்களுடைய பிள்ளைகள் தான் அடுத்து நல்லா வாழப்போகிறாங்க. நம்மளுடைய அடுத்த தலைமுறை அற்புதமாக வாழணும்னா நாம் நல்லதை விதைச்சி வச்சுட்டு போகணும். நம்மளை விட அவங்க இன்னும் 2 மடங்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்கான விஷயங்களையும் சொல்லி கொடுத்துட்டு போயிடணும். சரிங்களா? ஸோ இந்த லக்னக்கார என்னடா இவ்வளோ பேசுகிறேன்னா, இந்த கடகராசி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதுதான். மனநிலையை வந்து சமமாக வச்சுக்கோங்க, நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். வேறு ஒன்றுமே கிடையாது. உறவுகளிடம் மதிங்க, உறவுகள்கிட்ட ரொம்ப அன்பு பாராட்டுங்க. அது எந்த காலகட்டமாக இருந்தாலும் உறவுகளிடம் நல்ல அன்பை பாராட்டி பழகுங்கள். சரிங்களா? ஓகே, அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.